மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்கள் நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், 35 நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலேயே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்மராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்மராசியில் இருக்கின்றார். சிம்மராசியில் இருக்கும் பொழுது இந்த களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது 12 ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில் பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். Maayan Mayam ஆன்மீக சகோதரர்களே, சோழி பிரசன்னத்தின் மூலமாக இப்போ நம்ம பார்க்க போகிறது எதுன்னா ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த குரு பகவான் பார்த்த வரைக்கும் நமக்கு எத்தகைய தாக்கத்தையும் நன்மையும் தருவாரோ அதை விட ஒரு படி மேலாகத்தான் அசுர கிரகமாக இருந்தாலும் கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன் தருவார். இணை குருவுக்கு இணையான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கலத்திரகாரகன் சுக்கிரன் எங்கு வருகின்றார்னா தன்னுடைய அதாவது அசுர குருவாக இருந்தாலும் கூட ஒரு அசுரனோடு இணைகின்றார். கெட்டது, அதாவது சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அந்த வகையில இதைத்தான் நான் சொல்ல போகின்றேன் ரிஷபராசிக்கு. கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அந்த வகையில பார்க்கும் பொழுது கேதுவை இருக்கின்ற இடத்திற்கு வருகின்றார். யாரு வர்றாரு? களத்திரகாரகன் சுக்கிரன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும், அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படக்கூடியது. அதே நேரம் நன்மை மட்டுமே என்ன, கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க என்பதைத்தான் இந்த 35 நாட்கள் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ரிஷபராசிக்கு சொல்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு மாத தொடக்கத்திலே தங்களின் உடல்நல மிகவும் கவனமாக இருக்கக்கூடியது வேண்டும். காரணம் என்னன்னா, சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில உடல்நிலையில கவனமாக இருக்க வேண்டும். படிப்படியாக உடல் நலம் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் இழுத்தடித்த, நான் சொன்னேன் அல்லவா, நீண்ட நாள் வருத்திய நோய், எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம் பூராமே இந்த மாதிரி விரைய செலவாக ஆகின்றதே என்று கவலைப்பட்டவர்களெல்லாம் ஒரு நிலை. கவலையே பட வேண்டாம். அருமையான ஒரு மாற்றம், உடல்நலம் மட்டுமல்ல மனநலம் மட்டுமல்ல, ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தவறான புரிதல்கள் அதிகரிக்கும். எதையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் இருந்தால் ஒரு முறைக்கு 2 முறை, யோசித்து நிதானமாக நடவடிக்கை எடுக்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லப்போனால் திருமணம் போன்ற சுபகாரியங்கள், அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்ய வேண்டும். ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான கலை. அது இந்த சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கோ அப்படியே சொல்லணும். உங்க மனம் சந்தோஷப்படுவதற்கான வார்த்தை ஜாலங்களை எல்லாம் இதில் கோர்த்து நான் அழைக்க முடியாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது புரிந்து கொள், இதுதான் இந்த 35 நாட்கள்ல புரிந்து கொள்வதில் சில தவறான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பதைத்தான் களத்திரகாரகன் சுக்கிரன் ரிஷபராசிக்கு சொல்கின்றார். வியாபாரத்தில் போட்டியை சந்திக்க வேண்டி வரும். சந்தித்தாலும் கூட இறுதி வெற்றி என்பது உங்களுக்கு தான். நீண்ட தூர பயணங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும், சிலருக்கெல்லாம் வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்கான தொழில் ரீதியாக ஒரு சந்தர்ப்பம் அமைந்தாலும் கூட வெற்றி பெறுவதற்கான இறுதி வெற்றி உங்களுக்கு தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தேவையற்ற வம்பு வழக்குகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருப்பதனால நிதானமா இருங்க. தான் உண்டு தன் உண்டு வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தின் சிறப்பு. இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவ பாடத்தை நடத்தி தருவதற்கான சூழ்நிலையைத்தான் களத்திரக்காரர் தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் இந்த கணவன் மனைவி உறவு, அந்த அந்யோன்யம் என்று சொல்லக்கூடிய உறவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலங்க அந்த அந்யோன்யம் சொல்லுவாங்க அந்த உறவு, அந்த உறவில் பாதிக்கப்பட்டு மனவேதனை இருந்தவங்க வாழ்க்கையெல்லாம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அந்த கணவன் மனைவியுடைய உறவு பலப்படுகின்ற அருமையான சந்தர்ப்பம். பிரிந்த கணவன் மனைவிகள் கூட ஒன்று சேருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அப்பா பிள்ளைகளுக்குள் இருந்து வந்த மன கசப்புகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இதே நேரத்தில் அமைத்து தருவார். நான் சொன்னேன் அல்லவா, நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக நிதானமாக அடித்து விட்டாலே போதும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியான வாழ்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, சிலருக்கெல்லாம் அரசு துறையில் வேலை கிடைக்குமோ, அரசு துறையில் ஆதாயம் பெற வேண்டுமோ என்றெல்லாம் ஒரு கனவாகத்தான் இருக்கும். அந்த கனவு மெய்ப்படுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு அருமையான அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணாலோ அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் அப்படிங்க. அதே நேரத்தில் எந்த பெரிய முடிவை எடுக்கும்போதும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக எடுத்து விட்டாலே ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அமையும். என்னுடைய அனுபவத்தில் கேது இருக்கும் இடத்திற்கு சுக்கிரன் வருகின்றார். அப்படி வரும்பொழுது கேது யாரு? ஞானகாரன். ஞானம் மட்டுமே கிடையாது, எதிலுமே ஒரு எடுத்தெறிந்து பேசுகின்ற ஒரு நம்பிக்கை இல்லாத, ஒரு ஆர்வம் இல்லாத, ஒரு சோம்பலான முடிவு எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்தில் இந்த காலகட்டம் அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வதையும் கேது தருவார்.
ஒரு அனுபவம், புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தருவார். அந்த வகையில் இந்த 2025 அதாவது கேது இருக்கும் இடத்தை நோக்கி வருகின்ற களத்திரகாரகன் சுக்கிரன் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையும் தர இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே போதும் இந்த 35 நாட்களுக்கு. குறிப்பாக பாருங்க, இந்த காலகட்டத்தில் காரணம் என்ன, ரெண்டு பேருமே அசுரர்கள், ரெண்டு பேருமே அசுரர்கள். அதாவது இவர் அசுரருக்கே குரு, இவர் அசுரன். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் பார்த்து தான் பழகணும், யோசித்து தான் செய்யணும். அவ்வாறு இருந்து விட்டாலே போதும். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ரிஷபராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அமையும். நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் இருக்குமானால் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி மாற்றத்தையும் இவர் தந்து விடுவார். அதே நேரத்தில் அருகில் உள்ள மகா கணபதியுடைய ஆலயம், அந்த மகா கணபதியுடைய ஆலயம் சென்று அருகம்புல் மாலை சாத்தியோ ஒரு 5 தேங்காய் கோத்த மாலை அணிவித்தோ இறைவனை வழிபாடு செய்வீர்களால் தடைகளும் தடைகளும் நீங்கி நிம்மதியான வாழ்வு அமைவதற்கான சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரனும் கேதுவும் ரிஷபராசிக்கு அமைத்து தருவார்கள்.